வணக்கம் மக்களே, நான் உங்கள் Rasipuram Paiyan. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா, நம்ம ஆத்தூரில் இருக்கிற முட்டல் ஃபால்ஸுக்கு தான் போக போகிறோம். Rasipuram to Attur Muttal Falls. Video பார்த்துடலாமா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க.
இப்போ நம்ம முட்டலுக்கு போயிட்டுருக்குறோம். முதல்ல நம்ம எதெல்லாம் தாண்டி போகணும்னா, முத்தாயம்மாள் காலேஜு, முத்தாயம்மாள் பழைய பாலிடெக்னிக், முத்தாயம்மாள் புது பாலிடெக்னிக், முத்தாயம்மாள் ஆர்ட்ஸ் காலேஜு, நாமகிரிப்பேட்டை, மங்களபுரம், அப்படியே போகணும். இப்போ முத்தாயம்மாள் பழைய பாலிடெக்னிக் வந்தாச்சு. என்னடா ஜெயிலுக்கு கலர் அடிச்சு வச்சிருக்க மாதிரி அடிச்சு வச்சிருக்காங்க. அடுத்தது முத்தாயம்மாள் புது பாலிடெக்னிக், டிப்ளமோ ஏதோ கலரிங்லாம் போட்டிருக்காங்க. ஏ புட்டு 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 புட்டு. அடுத்ததாக நம்ம முத்தாயம்மாள் ஆர்ட்ஸு காலேஜு. இன்னைக்கு காலேஜ் லீவ் ஆட்டக்குது. அடுத்தா நாமகிரிப்பேட்டை, மங்களபுரம், மல்லிகரை, ஆத்தூர், அங்கேருந்து முட்டல். மெட்டால ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து விட்டோம். இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால பார்த்தீங்கன்னா கூட்டம் நல்லாவே இருக்குது. இங்கே இந்த பொம்மைலாம் இங்கெல்லாம் கேட்டினா ரேட்டு கம்மியாக தான் சொல்லுவான். மெட்டாலா மேடு நம்ம ஏற போகிறோம். வெள்ளி பொடி ஏறுவா. இங்கே ஆக்சிடென்ட் ஆகிருக்க மாட்டேங்குது. இந்த இடம் தான் கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்கு. வந்து விட்டோம் Mettala Loyola college. Loyola college of arts and science.
இந்த இடம் தான் வந்ததுலேயே கொஞ்சம் நல்லா இருக்குது. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. எப்படி இருக்குது ஆறுனா வந்து அது விளையாண்டு போட்டு பாசி.
இதுல வட்ட வச்சுங்களே.
அதான் கல் போட்டிருக்காங்க.
ஓய்
ஆத்துவோம் ஓட்டிட்டு வரியா? காக்கா வரைக்கும் ஓட்டிட்டு வா.
காக்காய் ஓட்டிட்டு வரதா? ஏன் நீ வேற ராவடி பண்ற?
காளை மாட்டு.
அது காளை மாடா எருமை மாடா யாருக்கு தெரியும்?
எருமை மாடா காளை மாடா ஏதோ ஒரு மாடு. இதெல்லாம் காட்டெருமைடா, உலகம் மொத்தம் இருக்குது அடைக்கிறல. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டெருமை. காட்டெருமை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி படத்தில் பார்த்துருப்பீங்க. இங்கே பிடிச்சிட்டு இங்கே ஒரு பிடிச்சிட்டு இப்படி போவார். ஆனால் இங்கே ஒன்று தான் இருக்குது. அதையும் பிடிச்சிட்டு போனால் எந்த மேஸ்திரி செஞ்சாருன்னு தெரியல. பிடிக்கிட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப. அதனால நம்ம அந்த பக்கம் போயிடலாம். என்ன தலை ஃபுல்லாக மண்ணா இருக்கு. தலையில் யார் போட்டா?
முதல்ல
இங்கே பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்ல எப்படி ரெடி பண்ணி அழகா இருக்குன்னு நினைக்காதீங்க. இது பக்கத்துல பாத்ரூம்.
அது அந்த பக்கம் இங்க பாரு முதல்ல இருக்கு. முதல்ல
புரியல, முதல்ல இருக்கா?
ம்
இங்கே பாருங்க, இங்கே முதல்ல இருக்கு. இது எது எழுதியிருக்காங்க, என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியல.
இங்க பாரு தம்பி வந்துட்டான்.
பழசுதான் இருக்கு. வந்து ஏய் எந்த
ஏய்
கட்சி போட்டு கக்கூஸ். இது வந்து பாத்தீங்கன்னா முரட்டு முதல்ல அங்கிருந்து புடிச்சு போட்டு நீங்க அரைச்சி வச்சிருக்காங்க. அரைச்சி கல்லை எடுத்து
ஃபைபரு
வைப்பர்ல செஞ்சு திடீர்னு இப்படி எந்திரிச்சு வரணும், எப்படி இருக்கும்? இது பாருங்க, இதான் போட்டு குட்டி முயல்.
இங்கே காது இல்லை.
இது ஓடுற மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்கடா குட்டி.
நானும் அப்படிதான் நினைச்சேன் ஃபர்ஸ்ட்.
அதெல்லாம் உடஞ்சி கிடக்குது. கடல் போட்டிங், இந்த போட்டிங், எல்லா போட்டிங்குமே வச்சிருக்காங்க.
அப்படியே இரு, அப்படியே இரு.
எடுத்துட்டு இருக்காங்க. எப்படி இப்படி கையை பிடிச்சி போய் பாருங்க. நாங்களும் போட்டோ எடுத்துருப்போம்னு சொல்லலாம். ஏய், இது போனதான் வந்து இல்லை, இங்கே பாரு.
இது இப்பதான் அடி பண்ணிக்கிறாங்க போல, புதுசாக்குது.
அது கூட எல்லாம் உடச்சி குழந்தைங்களோட வந்தீங்கன்னா ஒரு தரமான பிளேஸ். ஃபேமிலியோட வந்தோம்னா அவ போல அவங்க பாருங்க, அங்கங்கே பாருங்க, நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சரக்கடிக்கும் சரியான பிளேஸ்.
இங்கே ஒரு தங்க வச்சு
தங்க மூட்டை போடும்பா.
ஆன்லேயே இருக்கு. இங்கே ரெண்டு மயில் இருக்குது, இங்கே யானை இருக்குது. ஆனால் யானையை ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. இங்கே பாரு, மரங்கொத்தி பறவை. இது மரங்கொத்தி பறவை
மனம் கொத்தி பறவை.
எதையோ ஒன்று கொத்துது இல்லை. இந்த வேறு பறவை அழகாக கொத்திட்டு இருக்குது.
புருஷன் பொண்டாட்டி
அப்படியே வச்சுக்கலாம். இல்லடா, ஏ ஆமாண்டா, இதுதான் ஆண்மயில். இந்த பக்கம் இந்த மாதிரி தோகை பெருசா அழகா இருக்கும். ஆனா இது பெண் மயில்னு சொல்லுவாங்க, நம்பாதீங்க. இதுக்கு பேர் தான் ஆண்மயில். இந்த பக்கம் வா. இந்த மாதிரி தோகை இல்லாம ரக்கத்துளுண்டு வான்கோழி மாதிரி இருக்கும்ல, அதுதான் வந்து பெண் மயில். அழகா இருக்கிறது வந்து ஆண் மயில் கிடையாது. சாரி, அழகா இருக்கிறது தான் ஆண் மயில். இந்த மாதிரி தோகையே இல்லாம இருக்கிறது தான் பெண் மயில். காலங்காலமா வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பெண்ணோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணியே அழகா இருக்கிறது தான் பெண் மயில் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுதான் ஆண் மயில், இதுதான் பெண் மயில். எவ்வளோ பெரிய வரலாற்று உண்மையை நாங்கள் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்க. வாங்க அந்த பக்கம் போகலாம். அதான் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக செடியே வச்சிருக்காங்க.
ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம் ஃபுல்லாக.
ஃபோட்டோ ஷூட் எடுக்க ஒரு பக்காவான இடம். அங்கே பாருங்கடா, ரூம் போடுறா. அங்கே ஒரு புள்ள பாருங்க, கலர் கலராக ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ போட்டுட்டு இருக்குது.
கிளியராக தெரில.
அதுக்கு அந்த இந்த லைட்லாம் வேற தூக்கி வந்து எடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் தான் இன்னும் ஃபோன்லேயே எடுத்துட்டு இருக்கிறோம்.
அங்கே ஒரு மயில் பாரு.
அந்த பக்கம் ஃபுல்லாக பார்க்கு.
அங்கே பாரு, அங்கே ஒரு மயில், அங்கே ஒரு மயில், மயில் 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 மானு
என்ன முயல்ல, எந்த மயிலும் ஓடாது. மயில் மானு, ஒரு மயில் கூட்டம், மான் கூட்டமாக இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக பார்க்கிங் ஏரியா. ரொம்ப கீழாக கொடுத்து தொங்கி விளாடலாம். இதுதான் பாதை. இதுதான் ஃபுல்லாக பார்க்கிங் ஏரியா. இந்த காட்டுற பார்க் ஏரியா ஃபுல்லாக. உள்ளே ஒரு கேன்டீன் வச்சிருக்காங்க. Tea coffee, butter coffee, tea இருக்கு நினைக்கிறேன். இது வழியில் எடுக்கிறோம்.
இருக்கும் போல் இருக்கு.
5 ரூபா டீ 10 ரூபா, 10 ரூபா டீ 20 ரூபா. பிள்ளைங்களாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய போட்டோ பிடிக்கிறதுக்கு இடம் நிறைய இருக்குது. இங்கே பாருங்களா, இந்த செடி, இந்த செடி, அங்கே உள்ளே போனீங்கன்னா அங்கே 4 செடி இருக்குது. எந்த செடிக்கிட்ட வேணாலும் நின்று ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம்.
ஏன் பசங்க வந்தால் ஃபோட்டோ எடுக்க முடியாதாமா அந்த இடத்துல?
பசங்களாம் இந்த மாதிரி செடிக்குள்ள நின்று ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்க.
அங்கே ஒரு பார்க் பார்த்தோம்னா அதே மாதிரி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பூங்கா. உள்ள பாருங்க, ஃபுல்லாலாம் பட்டாம்பூச்சிங்க இருக்கும். இங்கே பாருங்க,
நீ கூட ஜோடியாக தான் சுற்றுவியா? அங்கே இருக்கிற இங்கே போகிறா.
இங்கே ஒன்று இருக்குது நெக்ஸ்ட்டு.
இப்போ நம்ம இருந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா Muttal park and lake area. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே கொஞ்சம் தூரம் போனோம்னா அங்கே அருவி இருக்குது. நம்ம போய் அங்கே குளிச்சுட்டு வந்துடலாமா?
வேணா வீடியோ எடுத்தா நான் இல்லைங்க.
மாற்றி வைக்கிறனால
ரொம்ப போயிட்டு நடந்தே வராங்க. தண்ணி கம்மியாக தான் வருது நினைக்கிறேன்.
நானே
இதெல்லாம் தண்ணி வர தண்ணி வரல.
அதான் சொன்னாரு, கம்மியாக தான் தண்ணி வருது.
அவனை ஏன்னா கீழே கூட்டத்தை காட்டாரு பார்த்தேன். முட்டல் குளிக்க போகிறோம். கீழே இருந்தது பார்க்கு, இங்கே மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா அருவி இருக்குது. அது மேலே போய் குளிச்சு இங்கே பாருங்க, தண்ணி கம்மியாக தான் வந்துட்டு இருக்குது. எங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டிகள் நடந்தா போக மாட்டேங்குது. தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்களா நமக்கு. இதாங்க முட்டல் போகிற வழி. இது ஃபுல்லாக தண்ணி வரும். இப்போ தண்ணியே இல்லை. படியெல்லாம் போட்டிருப்பாங்க போல. ஒரு படியும் காணும். போச்சு. வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். ஓட்டலாண்ணா ஓட்டலாண்ணா.
ஓ
முட்டல் ஃபால்ஸ். தண்ணி கம்மியாக தான் வருது.
இதுக்கே உலகம் உலகம் இருக்கு.
ஓரளவு குளிக்கிற அளவுக்கு இருக்கும்.
ஏய் ஏ மலை
முட்டல் ஃபால்ஸ்
இதில் தான் படி இறங்கி போகணும். உள்ள ஃபுல்லாக கூட்டமாக இருக்கு.
அவ்வளோதான் மக்களே, நம்மளும் வந்துட்டு குளிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இதுதான் முட்டல் ஃபால்ஸோட அந்த பார்க் ஏரியா, அந்த பக்கம் லேக் ஏரியா. போட்டிங் போகலை, போட்டிங் நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக போகலாம். அப்புறம் நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.